நேற்று எஸ்.டி.பி.எம் தேர்வு முடிவுகள் வெளியாகிய வேளையில் அத்தேர்வில் அதிகமான இந்திய மாணவர்கள் சிறப்பு தேர்ச்சி பெற்றுள்ளனர். அவர்களில் ஈப்போவில் உள்ள ஸ்ரீ ஈப்போ படிவம் ஆறு உயர்நிலை கல்லூரியில் பயிலும் இந்திய மாணவர்களும் அடங்குவர்.
அக்கல்லூரியில் மொத்தம் தொன்னூற்று ஒரு மாணவர்கள் தேர்வு எழுதிய வேளையில் கடந்த ஆண்டை காட்டிலும் இவ்வாண்டு மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் அதிகரித்துள்ளதாக அதன் நிர்வாகத்தினர் தெரிவித்தனர். அதிலும் குறிப்பாக தமிழ் மொழி தேர்வு எழுதிய பதினேழு இந்திய மாணவர்களின் சிறந்த மதிப்பெண்ணும் கல்லூரியின் உயர் அடைவு நிலைக்கு காரணமாக அமைந்துள்ளதாக தமிழாசிரியர் நாகராணி சமிஞ்சலம் தெரிவித்தார்.
இவ்வாண்டு பன்னிரெண்டு பேர் ஏ எடுத்திருக்கிறாங்க. அதில் வந்து ஏழு பேர் ஏவும் ஐந்து பேர் வந்து ஏ மைனஸ் எடுத்திருக்கிறாங்க. இப்போ வந்து உப்சி, யூனிவர்சிட்டி மலாயா இந்த பல துறையில் தமிழ் சார்ந்த துறைக்கு அவங்க வந்து அடுத்த பயணத்தை தொடங்குவாங்க. பட்டம் எடுத்து முதுகலை, இளங்கலை, முதுகலை, முனைவர் போன்ற பட்டங்களை எடுக்கிறதுக்கும் இந்த தமிழ்மொழி ஒரு துணையாக இருக்குது. அதே நேரத்தில் தேர்வு பாடத்தில் தமிழ் துறைக்கு போகிறதுக்கும் இவங்களுக்கு இது ஒரு துணையாக இருக்குது.
இக்கல்லூரியில் பயிலும் மகிழம்பூவைச் சேர்ந்த இரட்டையரான சாதனா சரவணனும் சாதிகா சரவணனும் சிறந்த தேர்ச்சியை பெற்றுள்ளதாக அவர்களின் தாயார் கூறினார்.
என்னோட ஒரு மக வந்து த்ரீ பாயிண்ட் எயிட் ஃபோர் எடுத்திருக்காங்க. இன்னொரு மக வந்து த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் செவன் எடுத்திருக்காங்க. இவங்க ஷாதனா சரவணன், இவங்க ஷாதிகா சரவணன். ஸ்ரீ இப்போ காலேஜில் அறம் படிவம் முடிச்சிருக்காங்க. தமிழை ஒரு பாடமாக அவங்க எடுத்து சிறந்த சிறப்பு தேர்ச்சி பெற்றிருக்காங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
இதனிடையே ஈப்போவில் சிறப்பு தேர்ச்சி பெற்ற மேலும் சில மாணவர்கள் தங்களின் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர்.
வந்திருக்கு. எனக்கு த்ரீ பாயிண்ட் ஃபோர் டூ என்னோட பாயிண்டர் கிடச்சிருக்கு. இந்த பாயிண்டரே எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்குது. ஏன்னா நான் அந்தளவுக்கு எஃபர்ட் போட்டு படித்தேன். எனக்கு கிடைச்ச எல்லா சாதனைகளும் இன்றைக்கி எனக்கு எனக்கு ஒன்றா சேர்ந்து வரப்போ, நான் மேடையில் ஏறினப்ப எனக்கு அது சந்தோஷமாக இருக்குது. படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிக்கணும், படிப்பு தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்புறம் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள் எல்லாத்துக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சு.
நான் வந்து இந்த எஸ்டிபிஎம் தேர்வு முடிவில் வந்து மூன்று புள்ளி அஞ்சு புள்ளிகள் எடுத்திருக்கிறேன். எனக்கு இது ரொம்ப மன நிறைவாக இருக்குது. ஏன்னா நான் இதுக்காக நிறையா உழைத்தேன் மற்றும் என்னோடய ஆசிரியர்கள்லாம் இதுக்கு நிறைய எனக்கு உதவி செஞ்சுருக்காங்க. முக்கியமாக வந்து என் தமிழ் ஆசிரியர் நாகராணி அவர்கள் வந்து எனக்கு நிறையா உதவி செஞ்சுருக்காங்க. அவங்க மூலமாக நான் நிறையா போட்டிகளுக்கு போய் கோகரிக்குலம்லேயும் நல்லா மார்க் எடுத்திருக்கேன். மேலும்.
எங்கள் அக்காவும் இங்கே தான் படிச்சிருந்தாங்க முன்ன. அவங்க இப்போ யூஎம்ல இருக்காங்க. நான் இதுக்கப்புறம் இதை படிச்சுட்டு டீச்சிங் போகலான்னு இருக்கேன். ஸோ இந்த ரிசல்ட் கிடச்சது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அப்புறம்.
தமிழ்துறை சார்ந்த மேற்கல்வி பயில்வதற்கு ஸ்ரீ ஈப்போ படிவம் ஆறு உயர்நிலைக் கல்லூரி சிறந்த அடித்தளமிட்டிருப்பதாகவும் அம்மாணவர்கள் உற்சாகத்துடன் கூறினர்.